ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நமக்கு வீட்டிலேயே ஈஸியாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே எப்படி செய்யலாம்னு தான் சொல்ல போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு 1 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை லைட்டாக இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் ஓரளவுக்கு வறுப்பட்டதோட நம்ம இப்போது ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூனுக்கு ஜீனி வச்சுருக்கேன், ஒயிட் சுகர், அதையும் நான் சேர்த்துக்கிறேன் இது கூட. இப்போது இந்த சுகர் மெல்ட் ஆகிறதுக்குள்ளார நம்ம இது கூடவே 2 டேபிள் ஸ்பூனுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போது இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு சர்க்கரை அந்த பால் பவுடர்லாம் சேர்ந்து மெல்ட் ஆகி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இது கூட நான் தட்டி வச்சுருக்க ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன் வாசத்துக்காக. அவ்வளோதான், நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோதுமை மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். இதை நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரியே நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது மேலே நான் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை மேலாப்பில் இந்த மாதிரி நல்லா அது மேலே ஒட்டி இருக்கிற மாதிரி நம்ம அமுக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போது இந்த ஸ்டஃபிங்கும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதை இந்த மாதிரி நல்லாவே ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணதுக்கப்புறம் நடுவில் நம்ம ஒரு நைஃப் வச்சு லைட்டாக கீறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி வந்துடும். இதை அப்படியே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் இருக்கிற பக்கம் வெளில தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம எப்போதும் போல் சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரியே தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியானதும் கூட. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங்கில் snacks செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் அந்த ரெசிப்பியை. இப்போ நான் தோசைக்கல்லை ஆல்ரெடி நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த ஸ்டஃபிங்கை வைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நெய் வச்சு கூட அப்ளை பண்ணி செஞ்சுக்கோங்க. இல்லைனா ஆர்டினரியாக ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். ரொம்பவே வாசமாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்கில் பால் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கிட்டத்தட்ட பால்கோவா மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இது மேலே நீங்கள் நெய் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கும், சாப்பிடும்போது சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. Thanks for வாட்சிங்.